வணக்கம் அன்பான உறவுகளே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பயுமே நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்க நிச்சயமாக நல்லா இருப்போம். ஓகே, இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, உத்தம வில்லன். இது நம்ம கமல் சாரோட மூவி தான். வில்லன் கரெக்டு, கதாநாயகன் கரெக்டு, வில்லனில் உத்தம வில்லன் இருக்க முடியுமா? அதுதான் ஹைலைட். அந்த படத்தில் அவரோட கேரக்டர் அப்படி டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். அருமையான படம். ரமேஷ் அரவிந்த், கமலோட ஃப்ரெண்டு ரமேஷ் அரவிந்த் டைரக்ட் பண்ண படம். அந்த படத்தில் அவர் வந்து கதாநாயகன் ப்ளஸ் வில்லன். அதாவது அந்த மூவியில் வந்து அவர் ஹீரோவாக ஆக்ட் பண்ணிகிட்டு இருப்பார். ஆனால் லைஃப்பில் வந்து வில்லன் மாதிரி சித்தரிப்பாங்க சித்தரிச்சிருப்பாங்க. அதில் நிறைய டெக்னிக்கல் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பார். நீங்கள் கமல் படத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்தே அவர் டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் கொடுத்துக்கிட்டே வருவார். வறுமை நிற சிவப்பு படத்தில் ஒரு டைலாக் வரும், பயோடெக்னாலஜி படிச்சுட்டு பேங்க்கில் வேலை பார்க்கலாமா அப்படின்ட்டு. அப்புறம் சதி லீலாவதி படத்தில் பார்த்தோம்னா லேப்டாப் அறிமுகப்படுத்தியிருப்பார். விஸ்வரூபம் படத்துல எல்லாம் வந்து ஹைடெக்கான ஒரு கேமரா யூஸ் பண்ணியிருப்பார், டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருப்பார். அதே மாதிரி இந்த உத்தம வில்லன் படத்தில் ஒரு வேர்டு ஒன்று வருது, பயாலஜிக்கல் ஃபாதர் அப்படின்னு. நமக்கெல்லாம் தெரியும் ஃபாதர் அப்படின்னா ஃபாதர். அது என்ன பயாலஜிக்கல் ஃபாதர் அப்படின்னா, கமலோட மகளை இன்னொருத்தர் வளர்ப்பார், மீன்ஸ் ஜெயராம் வளர்ப்பார். உண்மையான தகப்பன் வந்து கமல், ஆனால் வளர்ப்பு தந்தைன்னு சொல்கிறாங்களே அது வந்து ஜெயராம் சார். அதான் பயாலஜிக்கல் ஃபாதர் அப்படி. இந்த வேர்டெல்லாம் நமக்கெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டான பெக்குலியர் வேர்ட்ஸ். அந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் அவர் கொடுத்துட்டு வருவார். அந்த படத்தில் அவரோட கேரக்டர் வந்து அருமையான ஒரு கேரக்டர். நம்ம எப்படி அன்பே சிவம் படத்தை தவற விட்டுட்டு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு ஐயோ ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிட்டு இருக்குமோ, அதே மாதிரி இந்த உத்தம வில்லன் படத்தையும் எனக்கு தெரியும் இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து இப்படி ஒரு மூவியை நம்ம பார்க்காம விட்டுட்டோமோ அப்படின்னு எல்லா பேருமே அடிச்சுக்கிட்டு அலைவோம் அப்படிங்கிறது உறுதி. ஏன்னா அந்த படத்தில் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிப்பை கமல் சார் கொடுத்துருக்காரு. கமலோட ஆஸ்தான குருவான டைரக்டர் கே பாலச்சந்தர் நடிச்சிருக்கிறாரு. ரமேஷ் அரவிந்தோட டைரக்ஷனில் இப்படியெல்லாம் ரமேஷ் அரவிந்த் டைரக்ட் பண்ணுவாரா அப்படின்லாம் தெரியும். அந்த மாதிரி ஒரு மூவி அந்த படம். படத்தில் செமையான காமெடி இருக்கும். நல்லா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு அப்பா மகள், அப்பா மகன், கணவன் மனைவி உறவை வந்து அந்த மாதிரி மையப்படுத்தி அருமையான ஒரு படம். ஏன் ஓடாமல் போச்சுன்னு தெரியல. ஒருவேளை மக்களுக்கு அது புரியலன்னு நினைக்கிறேன். நிஜமாக வந்து அந்த அளவுக்கு புரியறதுக்கு மக்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அப்புறம் ஐயோ ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்குவாங்க, இது தெரிஞ்சது தானே. ஏன்னா அதாவது டாப்லெஸ் மூவியாக இருக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு அஞ்சாறு பாட்டு, ட்ரெயினை ஒத்த கையில் நிறுத்துறது, ஹெலிகாப்டரை சுற்றி சுற்றி அடிக்கிறது, அப்படி காலை இப்படி ஓங்குனாலே வந்து நூறு பேர் பறக்கிறது, அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இப்போ போயிட்டுருக்கு. அதையும் தாண்டி சில படங்கள் நல்ல படங்கள் வந்து போயிட்டுருக்குது. அது ஹைலைட் தான். அந்த மாதிரி இந்த மூவி தான் இது உத்தம வில்லன் மூவி. அந்த உத்தம வில்லன் மூவி யாராவது யூடியூப்லேயே இருக்குது, பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னு உண்மையிலே உங்களால் வந்து அந்த மூவி விட்டு வெளியே போகவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான மூவி. அந்த படத்திலே அந்த டைட்டிலே ஒரு உத்தம வில்லன் அப்படின்னு. நிச்சயமாக ஏன் ஜனங்கள் தவற விட்டாங்கன்னு தெரியல. அதற்கான காரணத்தை தெரிஞ்சுக்க முடியல. அது சில பேர்த்துக்கு புரியாமல் இருக்கலாம் இல்லைங்களா? அன்பே சிவம் படம் மாதிரி தான். அருமையான மூவி. எப்போயாவது டைம் கிடைச்சா அந்த மூவியை பாருங்கள். என்ன சொல்கிறது அப்படின்னா, அதில் கமலோட மூவியெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு அதுக்கு ஒரு தனியான ஒரு மைண்ட் செட்டு, ஒரு ரசனை இருக்கணும். எல்லா பேரும் அந்த மூவி பார்த்துட முடியாது. அந்த மாதிரி ஒரு எப்போயாவது டைம் கிடச்சா அந்த மூவியை பாருங்கள். தவற விடக்கூடாத ஒரு மூவி அப்படிங்கிறது என்னோடய கருத்து. Thank you very much.